இப்போ நாம் ஐப்பட்டி எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நான் ப்ளவுஸோட ராங் சைடு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு லைனிங் கிளாத் எடுத்திருக்கேன். அது பார்த்திங்கன்னா 2.5 அளவுக்கு ஒரு கிளாத்து. அதோட ஹைட்டு பார்த்திங்கன்னா 8. அதை தான் இப்போ நான் அந்த மார்க்கரில் எழுதியிருக்கேன். இப்போ நான் மேலே வந்து நெக்கு ஆல்ரெடி ஃபினிஷ் பண்ணதுனால 1/2 இன்ச் அளவுக்கு மடித்து பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக மடித்து விட்டுட்டு இப்போ எட்ஜில் வந்து 1/2 இன்ச்சு ஏற்கனவே விட்டுருக்கோம் பார்த்துக்கோங்களா. ப்ளவுஸ்லேயும் அந்த அளவை அப்படியே இந்த பீஸில் வச்சு நம்ம ஓரத்தில் அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கினே வர வேண்டியது தான். கீழேயும் பட்டியை நம்ம ஃபினிஷ் பண்ணதுனால 1/2 இன்ச் அளவுக்கு மடித்து அதையும் அடித்து எடுத்துக்கிறோம். இப்போ இதை நாம் நம்மளோட லெஃப்ட் சைடு இருக்குது திருப்பி விட்டு அது மேலேயே ஒரு தையல் போட்டுன்னு வரப்போகிறோம். ஏன் அப்படி போடுறோன்னா அப்போ தான் நமக்கு அந்த துணி வந்து பிச்சுக்கிட்டு வராமல் அப்படியே இருக்கும். அது மேலே அப்படியே நம்ம ஒரு தையல் போட்டுட்டு வரதான். நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் தையல் போட்டு முடிக்கும் போதே நூலை கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுக்குன்னு அப்புறம் நம்ம உட்காந்து கட் பண்ண வேணாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சைடு வந்து ரா எட்ஜஸ் இருக்கும். அதனால் அந்த சைடை வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மடித்து விட்டுக்கிறேன். மடித்து இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி 1/2 இன்ச் அளவுக்கு விட்டு தையல் போட்டோம் பார்த்திங்களா, அந்த தையல் மேலேயே இந்த தையல் வரா மாதிரி வச்சு இன்னொரு தையல் போட்டுக்க போகிறோம். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டு வச்சுக்கிறதா. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே ஹூக் பட்டி ஸ்டிச் பண்ணிட்டேன். அதோட அளவு இதோட அளவும் இப்போ நமக்கு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி அடித்து பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.